எதிலும் ஒரு நிலைப்பாடு வேண்டாமா? அதனால தான் நாம் ஒவ்வொரு விதத்திலும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், எதிலும் நிலைப்பாடு வேணும். அந்த அமெரிக்காவில் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அதை பார்வையிடுவதற்கு ஜனாதிபதி போனாருங்க. ஜனாதிபதி வந்துட்டாருன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள்ல ஓரளவு குணமான ஒரு ஆள் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இவர் கேட்டாரு, நான் யாரு உனக்கு தெரியுமா? அந்த ஆள் சொன்னா எனக்கு தெரியாது. உடனே இவர் விளக்கம் கொடுக்கிறார், நான் தான் இந்த நாட்டுக்கே ஜனாதிபதி. உடனே அந்த ஆள் சொன்னா, அப்படியா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த புதுசில் நானும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு சரியா போச்சு, நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு இருங்க, உங்களுக்கு சரியா போயிடும் அப்படின்னா. இந்த நிலை எதிலும் ஒரு நிலையாக இருந்து விட்டால் என்ன பிரச்சனை வரும்? இப்ப கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறத உண்மையிலே மதிக்கிறார்களா? அடுத்தவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தி மத உணர்வுகளை கேவலப்படுத்துவதுதான் சுதந்திரமா? அது என்ன சுதந்திரம்? அதைத்தான் சுதந்திரம் என்றால் என்ன தெரியுமா? islam த்துல தான் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. உனக்கு எதை நீ விரும்புகிறாயோ அதையும் உன் சகோதரனுக்கும் விரும்பு. எவ்வளவு அற்புதமான சுதந்திரம் தெரியுமா இது? நம்மளை கேவலமா ஒருத்தன் பேசுறத நம்ம விரும்புவோமா? விரும்ப மாட்டோம்ல. அடுத்தவனை நீ கேவலமா பேசாத. உன்னை பத்தி கேவலமா சித்திரம் வரைஞ்சா நீ விரும்புவியா? விரும்ப மாட்டியல்ல. அடுத்தவனை பத்தி அப்படி சித்திரம் வரையாத. எவ்வளவு அற்புதமான ஒரு பாயிண்ட். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சுதந்திரம் என்றால் என்னவென்று விளக்கம் தருகிறார்கள். இன்னைக்கு மனித உரிமையை பத்தி எல்லாம் பேசுறாங்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை உண்டு என்று கற்றுக் கொடுத்ததே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே. கணவனுக்கும் உரிமை உண்டு, மனைவிக்கு உரிமை உண்டு, தொழிலாளிக்கு உண்டு, முதலாளிக்கு உண்டு, ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை உண்டு என்று சொல்லிக் கொடுத்த மார்க்கம் islam. அதனால் சுதந்திரம் என்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த இலக்கணத்தை பிரகாரம் பார்க்கணும். இந்த இரட்டை வேடம் போடுகிறதல்ல. சரி, அந்த அத்தகைய அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தூக்க மேடையில் நிறுத்தப்பட்டிருக்கு. இப்ப எதிரிகள் கேட்கிறாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு பகரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பதை நீங்க விரும்புவீர்களான்னு கேட்கிறாங்க. அவங்கனால தானே உங்களுக்கு இந்த நிலைமை, உங்களுக்கு பகரமா அவங்க இந்த தூக்கு மேடைக்கு வர்றாங்க, உங்களுக்கு பிரியம் தானாங்கிறாங்க. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய உயிருக்கு ப பகரமாக அவர்களுடைய உயிர் அல்ல, என்னுடைய உயிருக்கு பதிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலிலே முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று சொன்னாங்க. இதுதான் அவர்கள் வைத்திருந்த அன்பு. அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சௌரு குகைக்குள்ள போகும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போக நினைக்கும், நீங்க நில்லுங்கிறாங்க. நீங்க நில்லுங்க, நான் போறேன் உள்ளுக்கு அப்படிங்கிறாங்க. உள்ளுக்கு போய் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு அங்க இருந்த துவாரங்களை எல்லாம் தன்னிடம் இருந்த துணிகளை கிழித்து கிழித்து அடைக்கிறாங்க.
பின்பு கூப்பிடுறாங்க உள்ளுக்கு வாங்கண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளுக்கு வர்றாங்க. இந்த நேரத்துல இந்த இரண்டு துவாரங்கள் மீதம் இருக்குது, அடைக்கிறதுக்கு துணி இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய காலின் பெருவிரல்களால் அந்த துவாரத்தை அடைத்துக் கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளுக்கு வந்தோடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மடியிலே தலை வைத்து உறங்குகிறார்கள். துவாரத்துக்குள்ளே இருந்த ஒரு விஷ ஜந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தீண்டி விடுகிறது. விஷம் ஏறுகிறது, வேதனை பொறுக்க முடியல, அந்த உடம்புடைய நிறமெல்லாம் மாறிடுச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய உடம்பை கொஞ்சம் கூட அசைக்கல. ஏன்? தன்னுடைய சிறு அசைவு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறக்கத்திற்கு இடையூறாக அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனா தங்களுடைய உடலை கட்டுப்படுத்திக்கிட்டாங்க. அவர்களுடைய கண்களை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு துளி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல வந்து விழுது. எழுந்து பார்க்கறாங்க, உடம்பெல்லாம் நிறமெல்லாம் மாறி இருக்குது. என்னன்னு கேட்டாங்க, விஷயத்தை சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து விஷம் தீண்ட இடத்திலே தடவுகிறார்கள். அடுத்த கணம் விஷம் அகன்று விடுகிறது. இங்க தான் நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். இந்த சஹாபா பெருமக்கள்லாம் தங்களுக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு ஏன் நினைச்சாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூலமாக அவர்கள் கண்ட பலன் அது. அந்த அளவுக்கு அவர்கள் பிரயோஜனம் அடைந்தார்கள். ஆடு மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள் என்று கருதப்பட்ட அந்த அரபிகளை நாடாளும் மன்னர்களாக உயர்த்தி காட்டினார்கள் அல்லவா? அந்த நன்றி கடன். எழுத படிக்க தெரியாது, அவர்களுக்கு மார்க்க ஞானத்தை கொடுத்தார்கள். ஒவ்வொரு தோழரையும் பல்கலைக்கழகமாக மாற்றினார்கள். சொன்னாங்கல்ல, என்னுடைய ஒவ்வொரு தோழரும் வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை போல, அவர்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்றால் ஒவ்வொரு தோழரும் ஒரு பல்கலைக்கழகம் அப்படி உருவாக்கி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் அந்த சஹாபா பெருமக்கள் தங்களுடைய உயிரை விட மேலாக மதித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. இன்னைக்கு ஒரு சண்டை, நாளைக்கு ஒரு சண்டை, ஒருவருக்கு அடித்துக்கிட்டு இருக்கிறது, ஆண்டாண்டு காலங்கள் ஒருவருக்கொருவர் கொலை செய்வது, இது எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டு அன்பு மலர்களை தூவினார்கள் அல்லவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு நன்றி கடன். தனக்கு எது வந்தாலும் பரவாயில்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதுவும் நேரிவிட்டு விடக்கூடாது. அதனாலதான் தங்களுக்கு எது வந்தாலும் பொறுத்துக் கொள்றாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு யுத்தத்திற்காக பொருள் கேட்ட போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தங்களிடமிருந்த எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து கொட்டிட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுடைய குடும்பத்துக்கு எதை நீங்க வச்சுட்டு வந்திருக்கிறீங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தரத்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் வீட்டிலே வைத்து விட்டு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
இறை தூதருக்காக எதையும் தியாகம் செய்கின்ற மனப்பான்மை அவர்களும் இருந்தது. உயிரையும் தியாகம் செய்வார்கள், உடமையும் தியாகம் செய்வார்கள். அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் அல்லவா இஸ்லாமியர்கள். அப்ப நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்று என்றால், அவர்களுக்கு ஒரு அவதூறு என்றால் எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? இது மார்க்கம் சம்பந்தப்பட்டதல்லவா? இந்த சமூகம் உயர்ந்த சமூகம் என்று இறைவனால் புகழப்படுதுல. குந்தும் ஹைர உம்மத்தின் நல்ல குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, நீங்கள் மிகச்சிறந்த சமுதாயம். எப்படிங்க நம்ம மிகச்சிறந்த சமுதாயமா மாறணும்? அந்த காலத்திலாவது ஆயிரம் வருடம் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நமக்கு ரொம்ப அதிகமா வாழ்ந்தாலும் நூறு வயசு தான். நம்ம எல்லாம் நூறுக்குள்ளதான் நிக்கிறோம். அப்ப எப்படி உயர்ந்த சமுதாயம்ங்கிற பேர் கிடைச்சிச்சு? இல்ல வணக்கத்துல கிடைச்சிச்சா? அல்லது உடல் வலிவுல கிடைச்சிருச்சா? எல்லாத்திலையும் பலவீனமாக குறைவுள்ளவங்க இருக்கிறோம். அப்படியானால் எப்படி கிடைத்தது இந்த பெயர்? வணக்கத்திலும் குறை, உடல் வலிமையாலும் முன்னுண்டான சமூகத்தை பார்க்கும்போது குறைவு உள்ளவர்களா இருக்கிறோம். எப்படி இந்த சிறப்பு கிடைத்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களா இருக்கிறோம் என்கின்ற ஒரே காரணத்தால் கிடைத்தது. அப்படியானால் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு அவதூறு என்றால் எப்படி நம்மளால் சுமக்க முடியும்? அவங்கள வச்சு தானங்க நம்ம எல்லாத்தையும் பெற்றிருக்கிறோம். நாகரிகத்தை பெற்றோம், அவங்கள வச்சுதான் பண்பாட்டை பெற்றோம். ஆனா இன்னைக்கு என்ன, ஐரோப்பியர்கள் நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க. நாகரிகமா அது? அநாகரிகம் இல்லைங்க. நாகரிகம் என்கிற பெயரில் அநாகரிகத்தை இறக்குமதி செய்கிறார்கள். கலாச்சாரம் என்கிற பெயரிலே அனாச்சாரத்தை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அலங்காரம் என்ற பெயரிலே அலங்கோலத்தை இந்த உலகுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நாகரிக பேரில் உலக மக்களை எல்லாம் அழிவு பாதைக்கெல்லாம் குறி அழைச்சு போயிட்டு இருக்கிறாங்க இந்த ஐரோப்பியர்கள். ஐரோப்பியர்களை இந்த வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டை ஆண்டாங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம அனுப்பி வச்சுட்டோம். அவங்கள தாங்க அனுப்பி வச்சோம். அவர்கள் விட்டு சென்ற மோசமான கலாச்சாரம் இன்னும் இந்த நாட்டில் இருந்துகிட்டு தானங்க இருக்கு. அதனாலதான் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள் சுதந்திர போராட்டம் போது அழகான ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அது என்ன தெரியுமா? ஆங்கில மொழி பயில்வது ஹராம், மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொன்னாங்க. ஏன் எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையில் அந்த ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வெள்ளையர்கள் போய்விட்டார்கள், அவருடைய மொழி இங்க இருக்கிறது. மொழி இருக்கிற வரைக்கும் அவங்க கலாச்சாரம் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இஸ்லாமிய மார்க்க உலமா பெருமக்கள் இன்னைக்கு சொன்னாங்க, ஆங்கில மொழியும் இருக்கக்கூடாது, வெள்ளையர்களும் போக வேண்டும், அவர்களோட இந்த ஆங்கில மொழியும் போயிடணும். அப்படி போயிருந்தா இந்த india இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியுமா? மோசமான கலாச்சாரங்க. காதலர் தினம், இது இந்திய கலாச்சாரமா? எந்த அளவுக்கு இளைஞர்கள் மோசமாயிட்டாங்க. ஈண்டெடுத்து அற்புதமாக வளர்த்து எடுத்த தாய் தந்தையர்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்களே இந்த காதலர் அப்படிங்கிற அடிப்படையில. அழகு போட்டி, அது இந்திய கலாச்சாரமா? எல்லாம் ஐரோப்பிய மோசமான கலாச்சாரம் இல்லைங்க இந்த இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு போச்சே.
அதனாலதான் வெள்ளையர்களும் போகணும், அவர்களுடைய மொழியும் போக வேண்டும். இந்த ஆங்கிலமும் சேர்ந்து போயிருந்தா அவங்களுடைய கலாச்சாரம் இந்த மண்ணிலே இருந்திருக்கவே செய்யாது. அன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் சொன்னாங்க, அதை கூட இஸ்லாமியர்களே ஏத்தாங்க. இப்படியெல்லாம் இவங்க சொன்னனாலதான் சில இஸ்லாமியர்களுக்கு வந்து அலுவலகங்கள்ல வேலை கிடைக்காம போச்சு, இந்த இங்கிலீஷ் எல்லாம் படிக்காதனால அப்படின்னாங்க. ஏன் இந்த மார்க்க அறிஞர்கள் சொன்னார்கள், நீ இந்த உலகத்தை இழந்தாலும் பரவாயில்ல, ஆங்கிலம் படிக்கல, அதனால வேலை வாய்ப்பு இல்லை, பரவாயில்ல, உலகம் தானப்பா போனுச்சு. ஆனா அந்த ஐரோப்பியர்கள் வெள்ளையருடைய கலாச்சாரம் இந்த நாட்டில் இருந்தால் உன்னுடைய மறுமையே அல்லவா போயிரும். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம்ல. அந்த மார்க்க அறிஞர்கள் எடுத்த முடிவுக்கு மற்ற மனிதர்கள் எல்லாம் மற்ற சமயங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் வெள்ளையர்களும் போயிருப்பார்கள், அவருடைய கலாச்சாரம் போயிருக்கும். அவருடைய கலாச்சாரம் இந்த மண்ணிலே வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எரியப்பட்டிருக்கும். ஆனா அன்னைக்கு யாருமே ஒத்துழைப்பு வழங்கல. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்ல, ஐரோப்பியர்களுடைய கலாச்சாரம் இதுதாங்க. அவர்களா நாகரிகத்தை போதிக்கிறார்கள். அவர்களால இளைஞர்கள் சீரழிஞ்சு தானே மிச்சம். இப்ப எந்த அளவுக்கு எல்லாம் இளைஞர்கள் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டு இருக்கிறாங்க, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு தாய்க்கார அம்மா சொல்றாங்க, மானை கூப்பிட்டு, தம்பி உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், அவ நல்லா மூக்கும் முடியுமா அழகா இருக்கா அப்படின்னாங்க.